கற்பனை விரித்து கதைகள் புனைந்து உறங்க வைக்கும். நற்சொற் கவிதைகள் நயமாய் வனைந்து கிறங்க வைக்கும். அற்புதமான வாழ்வின் பொருளை ஆழமாக அறிய வைக்கும். அறிவு சார்ந்து வாழும் முறையை ஆழ் மனதிற்கு புரிய வைக்கும். அறநெறியை பண்பை உறுதியை அறிவில் ஏற்றி உயர வைக்கும். சிறந்த அன்பை கனிவை பரிவை அகத்தில் ஏற்றி பகிர வைக்கும். பற்பல துறை அறிவை புகட்டி நம்மை போற்றும் நல் தரத்தில் வைக்கும். வயதிற்கேற்ற செய்தி தந்து நம்மை விழிகள் விரிய வியக்க வைக்கும். எவ்விடத்தும் எக்காலத்தும் துணையாகும் அப்புத்தகத்திற்கு வேறு எது இணையாகும்? எவ்விடத்தும் எக்காலத்தும் துணையாகும் அப்புத்தகத்திற்கு வேறு எது இணையாகும்?